வணக்கம் நேர்களே, ஐரோப்பிய செய்திகளின் மதிய நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பிரான்சில் தேங்காய் பயன்படுத்துவோருக்கு எச்சரிக்கை. உணவு வீணடிப்பு குறையவில்லை, இலக்கை எட்ட முடியாத நிலையில் சுவிஸ். ரஷ்யாவில் புட்டினுடன் சிரியாவின் இடைக்கால ஜனாதிபதி சந்திப்பு. மக்களுக்கு இணையாக பூனைகள் பெருக்கம், திக்குமுக்காடும் சைப்ரஸ். 3 நாட்களில் உக்ரைன் தலைநகரை கைப்பற்றுவோம், ரஷ்ய பிரபலம் மிரட்டல். கொலை செய்யவும் தயங்க மாட்டேன், இத்தாலி பிரதமர் மெலோனி பரபரப்பு பேச்சு. ரஷ்யாவை எச்சரித்த சில மணி நேரத்தில் அமெரிக்க பாதுகாப்பு அமைச்சரின் விமானம் அவசர தரையிறக்கம். இனி விரிவான செய்திகள். பிரான்சில் தேங்காய் பயன்படுத்துவோருக்கு எச்சரிக்கை. பிரான்சில் உடைக்கப்பட்ட தேங்காய் பயன்படுத்துவோருக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டு அவை மீள பெறப்படுகின்றன. உடைக்கப்பட்ட மற்றும் துருவப்பட்ட தேங்காய்களில் சால்மோனெல்லா பாக்டீரியா பரவுவதாக தெரிவிக்கப்பட்டு அவை மீள பெறப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அங்காடிகளில் விற்பனை செய்யப்பட்ட தேங்காய் பொதிகள் மீள பெறப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. சால்மோனெல்லா பாக்டீரியா மூலம் வாந்தி, காய்ச்சல், தலையிடி போன்ற உபாதைகள் ஏற்படலாம் என எச்சரிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை கடந்த 7 நாட்களுக்குள் அதனை உட்கொண்டவர்கள் மேற்கொண்ட உபாதைகளை எதிர்கொண்டால் மருத்துவரை நாடவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. உணவு வீணடிப்பு குறையவில்லை, இலக்கை எட்ட முடியாத நிலையில் சுவிஸ். 2017 முதல் 2024 வரை சுவிட்சர்லாந்தில் தூக்கி எறியப்படும் உணவின் அளவு 5% மட்டுமே குறைந்துள்ளது. இது உணவு வீணடிப்பு தொடர்பான தற்போதைய இலக்குகளை அடைய போதுமானது அல்ல என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2030ஆம் ஆண்டுக்குள் உணவு வீணாவதை பாதியாக குறைப்பதற்கு இப்போது 25% குறைப்பு தேவைப்படுகிறது. இதன் பொருள் முழு மதிப்பு சங்கிலியும் இலக்கை விட பின்தங்கியிருப்பதாக கண்காணிப்பை மேற்கொள்ள நியமிக்கப்பட்ட சூரிச் பயன்பாட்டு அறிவியல் பல்கலைக்கழகம் அதன் இடைக்கால அறிக்கையில் தெரிவித்துள்ளது. 2022ஆம் ஆண்டில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட உணவு இழப்புகளுக்கு எதிரான செயல் திட்டத்தில் 2030ஆம் ஆண்டுக்குள் உணவு இழப்புகளை பாதியாக குறைக்கும் இலக்கு நிர்ணயிக்கப்பட்டது. இதற்காக மத்திய அரசு 35 நிறுவனங்கள் மற்றும் சங்கங்களுடன் ஒரு குறுக்கு தொழில் ஒப்பந்தம் செய்து கொள்ளப்பட்டது. ரஷ்யாவில் புட்டினுடன் சிரியாவின் இடைக்கால ஜனாதிபதி சந்திப்பு. ரஷ்ய தலைநகர் மொஸ்கோவில் அதிபர் விளாடிமிர் புட்டினை சிரியாவின் இடைக்கால அதிபர் அகமது அல் ஷரா இன்று நேரில் சந்தித்துள்ளார். ரஷ்ய தலைநகர் மொஸ்கோவில் அதிபர் விளாடிமிர் புட்டினை சிரியாவின் இடைக்கால அதிபர் அகமது அல் ஷரா இன்று நேரில் சந்தித்தார். சிரியாவில் 50 ஆண்டுகளுக்கு மேலாக நடைபெற்று வந்த அசாத் குடும்பத்தின் ஆட்சி கவிழ்க்கப்பட்டதும் முன்னாள் அதிபர் பஷார் அல் அசாத் நாட்டை விட்டு தப்பியோடி ரஷ்யாவில் குடும்பத்துடன் தஞ்சமடைந்தார்.
இதனைத் தொடர்ந்து அசாத் அரசின் படைகளுக்கு எதிராக உள்நாட்டுப் போரில் ஈடுபட்டு வந்த போராளி குழுவின் தலைவரான அகமது அல் ஷரா சிரியாவின் இடைக்கால அதிபராக பதவியேற்றார். இந்த நிலையில் சர்வதேச நாடுகளின் ஆதரவை கோரி வரும் சிரிய அதிபர் அல் ஷரா ரஷ்யாவின் தலைநகர் மாஸ்கோவில் ரஷ்ய அதிபர் புட்டினை நேரில் சந்தித்து உரையாடினார். இந்த சந்திப்பில் இரு நாடுகளுக்கும் இடையிலான ஒத்துழைப்புகள் மற்றும் முதலீடுகள் குறித்து உரையாடியதாக கூறப்பட்டுள்ளது. இத்துடன் சிரியாவில் உள்ள ரஷ்யாவின் விமானப்படை மற்றும் கடற்படை தளங்கள் குறித்து பேச்சுவார்த்தைகளும் நடைபெற்றுள்ளன. முன்னதாக சிரியாவில் நீண்டகாலமாக நடைபெற்ற உள்நாட்டுப் போரில் முன்னாள் அதிபர் பஷர் அல் அசாத்தின் அரசு படைகளுக்கு ஆதரவாக ரஷ்யாவின் படைகள் களமிறங்கியது குறிப்பிடத்தக்கது. மக்களுக்கு இணையாக பூனைகள் பெருக்கம், திக்குமுக்காடும் சைப்ரஸ். சைப்ரஸ் நாட்டில் மக்கள் தொகைக்கு இணையாக பூனைகளின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதால் அவற்றின் பெருக்கத்தை கட்டுப்படுத்த முடியாமல் அந்நாட்டு அரசு திணறி வருகிறது. மேற்காசிய நாடான சைப்ரஸ் நீண்ட காலமாக பூனைகளை விரும்பும் சிறிய தீவு நாடாக உள்ளது. இங்கு 9500 ஆண்டுகளுக்கு முன் மனிதருடன் புதைக்கப்பட்ட பூனையின் எலும்புகள் கண்டறியப்பட்டுள்ளன. 4ஆம் நூற்றாண்டில் புனித ஹெலன் என்ற பாதிரியார் பாம்பு பிரச்சினையை சமாளிக்க பூனைகளை அந்த தீவுக்கு அழைத்து வந்ததாக கூறப்படுகிறது. கட்டுப்பாடற்ற இனப்பெருக்கம், ஊர் மக்களின் பராமரிப்பு போன்ற காரணங்களால் தற்போது அங்கு எங்கும் பூனைகள் மையமாகவே காட்சியளிக்கிறது. சைப்ரஸில் 10 லட்சம் தெரு பூனைகள் உள்ளதாக அதிகாரிகள் குறிப்பிட்டுள்ளனர். 3 நாட்களில் உக்ரைன் தலைநகரை கைப்பற்றுவோம், ரஷ்ய பிரபலம் மிரட்டல். அணுவாயுதங்களால் 3 நாட்களில் உக்ரைன் தலைநகரை கைப்பற்ற முடியும் என ரஷ்ய பிரபலம் விளாடிமிர் சோலோவியோவ் மிரட்டல் விடுத்துள்ளார். உக்ரைன் தலைநகரை வரைபடத்திலிருந்தே அப்புறப்படுத்த தங்களால் முடியும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். ரஷ்ய வானொலி நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்ட அவர் இவ்வாறு கூறினார். அணுவாயுதங்களால் மட்டுமே இனி வெற்றி என குறிப்பிட்ட அவர், இதன் பின்னர் மேற்கத்தைய நாடுகள் அலறத் தொடங்கும் என்றார். பிரித்தானியா மற்றும் ஐரோப்பாவால் தடை விதிக்கப்பட்டுள்ள சோலோவியோவ், போர்க்கலை என்பது பொதுமக்களை காப்பாற்றுவது பற்றியது அல்ல, மாறாக நிர்ணயிக்கப்பட்ட இலக்குகளை அடைவது பற்றியதுதான் என்றார். உக்ரைனால் நெருங்கவே முடியாத பல வகை ஆபத்தான ஆயுதங்களை நாம் பயன்படுத்தி நமது தரைப்படைகள் முன்னேற பாதை வகுக்க வேண்டும் என்றார். அப்படியானால் நமது இழப்புகளும் குறைவாக இருக்கும் என்றார். அணுவாயுதங்கள் பயன்படுத்தப்பட்ட நிலம் எதிர்காலத்தில் வசிப்பதற்கு ஏற்றதாக இருக்காது. ஆனால் நாம் மிக விரைவாக முன்னேற முடியும். 3 நாட்களில் நம்மால் உக்ரைன் தலைநகரை கைப்பற்ற முடியும். அதன் பிறகு உக்ரைன் தலைநகர் மொத்தமாக அழிக்கப்படும். ரஷ்ய கொடி அங்கே பறக்கும் என்றார். ரஷ்யாவிடமிருந்து இனி கச்சா எண்ணெய் வாங்க மாட்டோம், ட்ரம்பிடம் உறுதியளித்த மோடி.
இந்தியா இனி ரஷ்யா எண்ணெயை வாங்காது என இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தனக்கு உறுதியளித்துள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். வெள்ளை மாளிகையில் நடைபெற்ற நிகழ்வில் பத்திரிகையாளர்களிடம் உரையாற்றும் போது அமெரிக்க ஜனாதிபதி இந்த கருத்தை வெளியிட்டார். ரஷ்யாவின் எரிசக்தி வருவாயை குறைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் இந்த திட்டத்தின் ஒரு பகுதியாக இந்தியா ரஷ்யாவிலிருந்து வாங்கும் எண்ணெய் தொடர்பான நிலையை மீளாய்வு செய்துள்ளது. இந்தியா ரஷ்யா எண்ணெய் இறக்குமதியில்தான் மகிழ்ச்சி அடையவில்லை எனவும் அதை நிறுத்துவதற்கான திட்டங்களை மேற்கொள்கிறது எனவும் பிரதமர் நரேந்திர மோடி இதனை நேரடியாக உறுதியளித்ததாக கூறினார். எனினும் அந்த அறிக்கைகளுக்கு இந்தியா இன்னும் பதில் அளிக்கவில்லை என்று வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. கொலை செய்யவும் தயங்க மாட்டேன், இத்தாலி பிரதமர் மெலோனி பரபரப்பு பேச்சு. காசா உச்சி மாநாட்டின் போது உலக தலைவர்கள் குழுவினர் நடுவே நடந்த ஒரு உரையாடலில் இத்தாலி பிரதமர் ஜியோர்ஜியா மெலோனி ஒரு நேரத்தில் நகைச்சுவையாக கூறிய விடயம் தற்போது விமர்சனங்களை ஏற்படுத்தியுள்ளது. துருக்கி அதிபர் ரெசப் தைப் எர்துவான் மெலோனியின் புகைப்பிடிக்கும் பழக்கத்தை குற்றம் சாட்டிய போது மெலோனி, நீங்கள் புகைப்பிடிப்பதை நிறுத்த வேண்டும் என்ற ஆலோசனைக்கு பதிலாக நான் புகைப்பிடிப்பதை விடுகிறேன் எனில் ஒருவேளை யாரையாவது கொல்லவே செய்யலாம் என்றார். அங்கிருந்த இமானுவேல் மக்ரோன், கெய்ர் ஸ்டார்மர் மற்றும் பிற தலைவர்கள் இதை கேட்டு சிரித்தனர். மெலோனி சமீபத்தில் தனது புத்தகத்தில் புகை பொறுமையை மீட்டமைத்ததையும் சில சர்வதேச தலைவர்களோடு அவரது உறவுகளை உருவாக்க புகார் என்ற கருத்தையும் குறிப்பிட்டுள்ளார். மாநாட்டில் மேலும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் மெலோனியை புகழ்ந்தார். நிகழ்வில் பேசுகையில் மெலோனி, இஸ்ரேல் ஹமாஸ் இடையிலான போர் நிறைவு அடைந்தால் இத்தாலி பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்க தயாராக இருக்கும் என கூறினார். ரஷ்யாவை எச்சரித்த சில மணி நேரத்தில் அமெரிக்க பாதுகாப்பு அமைச்சரின் விமானம் அவசர தரையிறக்கம். நேட்டோ பாதுகாப்புத்துறை மந்திரிகளுக்கான கூட்டத்தில் ரஷ்யாவுக்கு கடுமையான எச்சரிக்கை விடுத்த சில மணி நேரங்களுக்கு பிறகு அமெரிக்க பாதுகாப்பு மந்திரி பீட் ஹெக்ஸேத் பயணித்த விமானம் இங்கிலாந்தில் அவசரமாக தரையிறக்கப்பட்டுள்ளது. விமானத்தின் முன்புற ஜன்னலில் ஏற்பட்ட விரிசலால் இந்த அவசர நிலை ஏற்பட்டதாக பென்டகன் செய்தி தொடர்பாளர் சீன் பார்னெல் உறுதிப்படுத்தினார். அதனையடுத்து விமானம் பாதுகாப்பாக தரையிறக்கப்பட்டது எனவும் ஹெக்ஸேத் உள்ளிட்ட யாருக்கும் சேதம் ஏற்படவில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேட்டோ கூட்டத்தில் உக்ரைனுக்கு எதிராக தாக்குதலை தொடரும் ரஷ்யாவுக்கு எதிராக தடைகள் விதிக்க அமெரிக்கா தயார் என்று ஹெக்ஸேத் எச்சரித்திருந்தார். மேலும் ஐரோப்பிய நாடுகள் அமெரிக்க தயாரிப்பு ஆயுதங்களை வாங்கும் திட்டமும் அறிவிக்கப்பட்டது.